ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அஞ்சு இருந்தால் நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. வாழை மரம் வாழை மரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எல்லாமே அதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் தென்னை மரம், இதை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அதோட இலை, அதோட காய் இளநீராக குடிச்சிக்கலாம், தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். பப்பாளி பாருங்கள், பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா அதோட காய் நம்ம பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட இலை கஷாயம் வச்சு குடித்தா காய்ச்சலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. நான் சொல்கிற இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது தான். அதனால் இது உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் தோட்டத்துலேயோ நீங்கள் இதை வச்சு வளர்த்துக்கலாம். அடுத்து முருங்கை. முருங்கைக்கெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேருக்கு நிறைய விஷயம் அதில் தெரிஞ்சிருக்கும். கீரை, காய், பூ, அப்புறம் அதோட விதைகள், விதையிலிருந்து எடுக்கிற எண்ணெய் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. முருங்கை முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் பழமொழி உங்களுக்கு தெரியும். அப்புறம் இது வந்து பிரண்டை, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற எல்லா பிரச்சனையும் க்யூர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப மகத்துவமானது. Thank you friends, all is well.